வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ கேஎல் இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ இருபத்தி நாலாந்தேதி நம்ம கெஸ்ஸிங் கொடுக்கல. ஸோ இருபத்தி அஞ்சாந்தேதி கெஸ்ஸிங்கை பார்க்கலாம்பா. கேஎல் இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டே ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அது மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றி ஆச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். உங்களோட வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி ரொம்ப. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங், அதாவது வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு. ஸோ ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோம்பா. நம்பர் சேவ் பண்ணி வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம். ஓகேம்பா. ஸோ கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் ஏழு ஒம்பது ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ பி போர்டில் அஞ்சு மூணு நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ரெண்டு ஜீரோ அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஏழை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ஏழை வச்சு ட்ரை பண்ணல எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எழுநூற்றி நாற்பத்தஞ்சு, எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, எழுநூற்றி எட்டு, ஏழு சைபர் ஒன்று அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஜீரோ ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டில் ஜீரோ ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகான்னு பாருங்கப்பா. ஓகேப்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னா ஸோ ஐநூற்றி ஏழு, நானூற்றி ஏழு, நானூற்றி ரெண்டு, எழுநூற்றி தொண்ணூறு அப்படின்னு கிடைக்கிது. ஸோ ஏபி இதில் ஏபி ஐம்பது நாற்பது எழுபத்தி ஒம்பது அப்படின்னு எடுத்துருக்காங்க. ஏபி ஏசியில் ஐம்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு எழுபது அப்படின்னு எடுத்துருக்காங்க ஏசியில். ஸோ இந்த கணிப்பு படி பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லேயுமே ஜீரோ கிடைக்குதும்பா. ஸோ ஏபி ஏசி இதில் ஸோ நாலு நம்பர்ஸில் ஒரு நம்பர் எடுத்துருக்கோம். ஸோ பதினொன்று நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ பதினொன்று நாற்பத்தஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். பதினொன்று நாற்பத்தஞ்சு, பதினேழு நாற்பத்தஞ்சு. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணலாம்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர் எடுத்துக்கோம்பா.
ஓகேம்பா ஓகேம்பா நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.